சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ பாருங்க, நம்ம சர்வதேச தியான தினத்தை இந்த வருடம் முழுவதும் கொண்டாடுறோம். ஏன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்று ஐக்கிய நாட்டு சபையால் அறிவிக்கப்பட்டிருப்பதால் இந்த வருடம் முழுவதும் தியானத்தினுடைய அவசியத்தை கொண்டாடுறோம். இங்கே பாருங்க, ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்ருக்காங்க. இவங்க இருபது வருஷமாக தியானம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அனுபவத்தை கேட்கலாம் வாங்க. ஆமா, வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நீங்கள் எத்தனை வருஷமாக தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த சந்தோஷத்துக்கு காரணமே பாபா பாபா தான்.
ஓ, பகவான் தான் காரணங்கிறீங்களா?
ஆமாம், இல்லைன்னா மனசெல்லாம் அழுவ வச்சு எல்லாம் எல்லோரும் என்னை அழுவ வச்சு தான் வேடிக்கை பார்ப்பாங்க. பாபா என்னை அழுவாத நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து அழுவ சிரிக்க வச்சு இனிமேல் அழுவவே கூடாது அப்படின்னு என்னை வந்து பாபா கிடச்சிட்டாரு, நான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு அப்போலேருந்து நான் சிரிச்சுக்கிட்டேன்.
அடாடாடாடா, இங்கே பாருங்க, ரொம்ப அழகான கருத்து சொல்கிறாங்க. மனிதர்கள் எல்லாரும் அழுக வச்சு தான் பார்ப்பாங்க. என்னை கூட சூழ்நிலையும் மனிதர்களும் அழுக வச்சு தான் பார்த்துச்சு. ஆனால் எனக்கு என்னைக்கு பகவான் எனக்கு கிடைச்சாரோ, எனக்கு அப்பாவாக நான் அவரை ஏற்றுக்கொண்டேன்.
ஆமாம்,
நான் இப்போது அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க.
நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
பாருங்க பாருங்க, எவ்வளோ பாட்டியம்மாவாக இருக்காங்க.
என்னை பார்க்குறவங்களும் சிரிக்கணும்.
ஆனால் அவ்வளோ ஒரு குஷியை பாருங்கள் முகத்தில்.
ஆமாம்,
எல்லாரும் பாட்டிக்கெல்லாம் என்ன இருக்கும் இந்த காலத்தில்?
சிரிச்சுக்கிட்டே
வருத்தங்கள் தான் இருக்கும். நம்ம இப்படியெல்லாம் பண்ணணுமே, குடும்பத்துக்காக உழைத்தோமே, குழந்தைகளுக்கு உழைச்சோமே அப்படின்னு ஒரு சோர்வில் ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. ஆனால் இவங்க முகத்தை பாருங்களேன், என்ன ஒரு குஷி பாருங்க.
பாபா
இது சாதாரண குஷியாக தெரியுதா? பெரிய ஆன்மீக குஷி.
பகவான் கொடுத்த அதீந்திர சுகம் அவரை கொடுத்த சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது.
ஆ
அவர் எப்படி கொடுத்துருக்கிறாரு. என்னை நினச்சா போதும், என்னை நினச்சா, என்னை அப்பா நினச்சா போதும், உங்களுக்கு குஷி.
ஆ நீங்கள் எப்படிம்மா தியானம் பண்ணுறீங்க? உங்க நீங்கள் எப்படி தியானம் பண்ணி இந்த குஷின்ற நிலையை நீங்கள் அடைஞ்சிங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். என்ன மாதிரி தியானம் நீங்கள் பண்ணுறீங்க? எல்லாருக்கும் சொல்லுங்களேன், பார்க்குறவங்களாம் பண்ணுவாங்களே.
நான் ரொம்ப இதாக பண்ணுறதில்ல. என்னோடய அனுபவத்தில் கொஞ்சம் தான், கொஞ்சம் நேரம் காலையில் அமிர்த வேளையில் கொஞ்ச நேரம் அப்பா எனக்கு வந்து எனக்கு என்னென்னு அவர் சொல்லி கொடுத்தது தான்.
அமிர்த வேலைன்னா என்னம்மா? எந்த டைம்மா அமிர்த வேலை?
நான் நான் நாலு மணிக்கு முடிஞ்சால் நாலு மணிக்கு எழுந்திருப்பேன். நான் படுக்கிறதே பன்னெண்டு மணிக்கு தான் படுப்பேன்.
அடாடா, ஆ
பன்னெண்டு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் என்னை அலாரம் வச்ச மாதிரியா எழுப்பி விட்ருவாங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். என்ன ஆனால் பாபா வந்து எழுப்பி விட்ருவாரு.
சரிங்கம்மா.
நான் எந்திரிக்கணும்னு நினைக்க மாட்டேன், அவர் எழுப்பி விட்ருவார் என்ன.
சரி, ஏந்திரிச்சு என்ன பண்ணுவீங்கம்மா?
எனக்கா எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் நினைப்பேன், பாபா அப்பா அப்பா எனக்கு நீங்கள் சக்தி அவரே தான் வரதானம் கொடுக்குறாரு.
ஆ
அவரே தான் தலைமையில கையை வச்சு இன்னைக்கு கூட வானிலை சொன்னாங்களே
ஓ, அவர் கொடுத்த வரதானம்னு சொல்கிறீங்களேம்மா, என்ன வரதானம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வரதானம் அவர் கொடுத்துருக்குற?
வரதான் நீ சர்வ சக்திவான், நீ விஸ்வ கல்யாணக்காரி, நீ நீ தான் மாஸ்டர் ச இது எல்லாமே வரிசையாக சொல்லுவாங்க. வரதானம் கொடுக்குறாரு.
ஓ, இப்போது
ம் வரதானம் எவ்வளோ பகவான்கிட்ட இருந்து வரதானம் வாங்குறதுக்கு எவ்வளோ பாக்கியம் செஞ்சுருக்கணும், எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கேன். கடுவளவு தான் புண்ணியம் செஞ்சுருக்கிறேன். எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு நிறையா புண்ணியம் செஞ்சுருந்தா நிறையா இன்னும் நிறையா எடுத்துக்கலாம். எதை எந்த எந்த ஜென் எந்த ஜென்ம
அவ அவங்கள பார்த்தீங்களா? வார்த்தைக்கு வார்த்தை சிரிப்பு பார்த்தீங்களா? குஷியை பார்த்தீங்களா? நான் என்ன புண்ணியம் செஞ்சேனோ, இவ்வளோ சிரிப்போடு இருந்துட்டு நான் கடுகளவில் தான் நான் புண்ணியம் செஞ்சுருக்கேன், அதுக்கே இறைவன் எனக்கு இவ்வளோ கொடுத்துட்ருக்காரு, என்னை வரதானங்களால் வரங்களால் நிறைச்சிட்ருக்காருன்னு சொல்கிறாங்க பாருங்கள்.
என்ன கடுவளவு இவ்வளோ பெரிய பாக்கியம்
இவங்கள பார்த்தாலே நாமளும் கூட இந்த தியானத்தை செஞ்சு தான் பார்ப்போமே, அப்படி என்ன தான் இருக்குன்னு கொஞ்சம் எனக்கு தோணுது. சரி, இதோடு இந்த பேட்டியை நம்ம முடிச்சுக்குவோம். இந்த குஷியை எல்லாருமே நம்ம வரவழைச்சிக்கணும். இது மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன் உங்கள்கிட்டேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. உங்களுடைய குஷி எங்களுக்கு வேணும்னு எங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. ஆ
எல்லாருக்கும் கிடைக்கணும், முழு உலகத்துக்கே கிடைக்கணும்னு எனக்கு வந்து ஒரு ஆசை.
பாருங்க,
அதெல்லாம் நிறைவேற்றணும், பாபா தான் நிறைவேற்றணும். எல்லாரும் நான் அடைஞ்ச சுகத்தை எல்லாரும் அடையணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அப் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
பாபா கிட்ட சொல்கிறேன், பாபா கிட்ட தான் சொல்கிறேன்.
நன்றிம்மா, நன்றி சொல்லிடுங்கம்மா.
ம் ஆ நன்றி நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை.
எப்பேற்பட்ட ஒரு பாருங்க, நான் அடைந்த எப்படி வள்ளலார் சொன்னார்ல, வந்து நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ன்ற மாதிரி இவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிற ஸ்லோகன் பாருங்க, நான் அடைந்த சுகத்தை இந்த உலகமே அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி அப்படி
என்ன ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு பாருங்க உலகத்துக்காக அவங்க வைக்கிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அதுக்காக
நன்றி, வணக்கம்மா. உங்களை சந்திச்சது, பேசினது.
என்கிட்ட பைசா தான் இல்லை. ஆனால் வந்து பைசா இல்லாட்டாலும் அவங்க அவங்கக்கிட்ட சொன்னால் செய்வாங்களா, இவங்ககிட்ட சொன்னால் செய்வாங்களா அப்படின்னு அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு.
ஆமாம் ஆமாம், அழகாக சொன்னாங்க. ஆ சரிம்மா, நன்றி, வணக்கம் சொல்லிடுங்க. அடுத்த பேட்டியில் பார்ப்போம் இன்னும் நிறைய விஷயங்களோட.
ஆ நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சொல்லிடுங்கம்மா. சூப்பர்மா, வாழ்த்துக்கள்.